ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்பேற்பட்ட ஒரு வழக்காக இருந்தாலும் காவல்துறையினர் அதை ரொம்ப தத்ரூபமாக துப்பறிகிற பல காட்சிகளை, பல கிரைம் சம்பவங்களை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனால் ஒட்டுமொத்த காவல்துறையவே ஒற்றை பெண்மணி உலுக்கி எடுத்திருக்காங்க. இது தமிழ்நாடு அளவில் மட்டும் இல்லாமல் இந்திய அளவுலையும் மிக பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு விஷயம். இதுதான் சிவகாசி ஜெயலட்சுமியோட வரலாறு. என்ன நடந்துச்சு இந்த சிவகாசி ஜெயலட்சுமியோட வரலாறுல? அதாவது சென்னை உயர்நீதிமன்றத்தோட கிளை அப்படிங்கிறது மதுரையில தொடங்கப்பட்ட அந்த காலகட்டத்திலேயே அந்த நீதிமன்ற பதிவாளருக்கு ஒரு தந்தி அப்படிங்கிறது வருது. விருதுநகர் மாவட்டம் சிவகாசி பக்கத்துல இருக்கிற காக்கிவாடன்பட்டியை சேர்ந்த அழகிரி சாமி அப்படிங்கிறவர் தான் அந்த தந்தியை அனுப்புறாரு. இந்த தந்தியை பார்த்து அந்த நீதிமன்ற பதிவாளர் அதிர்ச்சி அடைஞ்சு போயிட்டாரு. உடனே தலைமை நீதிபதியா இருந்த சுபாஷன் ரெட்டி அவர்கள்கிட்ட அந்த தந்தியை எடுத்துட்டு போய் காட்டுறாரு. அதை பார்த்த உடனே நீதியரசருக்கே ஒரு அதிர்ச்சி உண்டாயிடுச்சு. அந்த தந்தியில என்ன எழுதப்பட்டிருக்குன்னா, என்னோட மகள் ஜெயலட்சுமியை காவல்துறையினர் கடத்திக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. இந்த தந்தியில காவல்துறையினரே சம்பந்தப்பட்டிருக்காரு அப்படிங்கிறதால இந்த தந்தியை ஒரு ஹேபியஸ் கார்பஸ் மனுவா எடுத்துக்கிட்டு நீதியரசர் சுபாஷன் ரெட்டி உடனே சிவகாசி ஜெயலட்சுமியை கண்டுபிடிச்சு நீதிமன்றத்துல ஆஜர்படுத்த உத்தரவிடுறாரு. எதுக்காக சிவகாசி ஜெயலட்சுமியை காவல்துறையினரே கடத்திக்கிட்டு போனோம்? அந்த அளவுக்கு சிவகாசி ஜெயலட்சுமி காவல்துறையினரால கடத்தப்படக்கூடிய அளவுக்கு என்ன குற்றம் செய்தார்? யார் இந்த சிவகாசி ஜெயலட்சுமி? சிவகாசி ஜெயலட்சுமி விருதுநகர் மாவட்டம் சிவகாசிக்கு பக்கத்துல இருக்கிற காக்கிவாடன்பட்டியை சேர்ந்த அழகிரிசாமி திருவேங்கடத்தம்மாள் தம்பதிகளுக்கு மகளா பிறந்தவர் தான் இந்த சிவகாசி ஜெயலட்சுமி. ஒரு ஏழ்மையான குடும்பமா இருந்தாலும் கூட சிவகாசி ஜெயலட்சுமிக்கு எப்பவுமே ஒரு பணக்காரியா வாழணும் அப்படிங்கிற ஆசை மட்டும் குறைவில்லாமலே இருந்தது. நாம வாழ்றது ஏழையா இருந்தாலும் மரணிக்கும் போது பெரிய கோடீஸ்வரியா இருக்கணும், அதுக்காக ஏதாவது பண்ணி சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும் அவங்களோட மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்தது. ஆனா பெரிய அளவுல கல்வி அப்படிங்கிறது இல்லை. இந்த சூழல்ல தான் கோயம்புத்தூரை சேர்ந்த கேசவன் அப்படிங்கிறவரோட இவருக்கு திருமணமும் ஆச்சு. இவருக்கு ரெண்டு குழந்தைகளும் பிறந்தாங்க. கேசவனும் பெரிய அளவுல செல்வந்தர் இல்லை அப்படிங்கிறதால கேசவன் கூட இருந்தா நம்ம இஷ்டத்துக்கு பணக்காரியா இருக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக கேசவனை விட்டு பிரிஞ்சு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ரெஸ்டாரண்ட்ல சமையலர் பணிக்கு வேலைக்கு போறாங்க சிவகாசி ஜெயலட்சுமி. அங்க கொடுக்கக்கூடிய சம்பளம் அப்படிங்கிறது நம்மளோட ஆடம்பர வாழ்க்கைக்கு பத்தாது அப்படிங்கிறதால அதே ரெஸ்டாரண்ட்டை சேர்ந்த ஒருத்தரோட நெருக்கத்தை உண்டாக்கிக்கிட்டு அவர்கிட்ட இருந்தும் பணத்தை சம்பாதிக்கிறாங்க. இருந்தாலும் அவர் கொடுக்கக்கூடிய பணமும் பத்தல அப்படிங்கிறதால அதே ரெஸ்டாரண்ட்ல இருக்க இன்னொருத்தர் கூடயும் தொடர்பை ஏற்படுத்திக்கிட்டு இவருக்கு தெரியாம இவர் கூட, இவருக்கு தெரியாம இவர் கூட அப்படின்னு ஒரு அந்தரங்க வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
ஒரு கட்டத்திற்கு மேல அந்த ரெண்டு பேருக்குமே சிவகாசி ஜெயலட்சுமி ரெண்டு பேரோடையும் தொடர்புல இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிய வர ரெண்டு பேருக்கும் அடிதடி வரை போய் விஷயம் லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகுது. லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன உடனே சிவகாசி ஜெயலட்சுமி அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு கான்ஸ்டபிளோட தொடர்பு கொள்றாங்க. இந்த கான்ஸ்டபிளை பார்த்த உடனே இந்த ரெண்டு நபர்களும் பயப்படுறாங்க. அப்ப இவங்களை விட போலீஸ் கான்ஸ்டபிள் தான் பெரிய ஆளு, அவரையே மடக்கி கைக்குள்ள போட்டுக்கிட்டா என்ன அப்படின்னு அவருக்கு காதல் வலை விரிச்சு அவரை கைக்குள்ள போட்டுக்கிறாங்க. போலீஸ்காரரே என்னோட தொடர்புல இருக்காரு, நீங்க என்னடா பண்ண முடியும்னு போலீஸ்காரரை கையில போட்டுக்கிட்ட உடனேயே அந்த ரெண்டு பேரையும் விரட்டி விடுறாங்க. அவங்களும் அந்த போலீஸ்காரருக்கு பயந்துகிட்டு ஜெயலட்சுமியோட வாழ்க்கையிலிருந்து ஒதுங்குறாங்க. இந்த கான்ஸ்டபிள் மூலமா காவல் நிலையத்துக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா உள்ள போக வர இப்படியே பழக்கமாகிற ஜெயலட்சுமிக்கு அங்க இருக்கக்கூடிய உயரதிகாரிகள் தான் பெரிய ஆளு, இந்த கான்ஸ்டபிள் பெரிய ஆளே இல்லை அப்படிங்கிறது தெரிய வருது. இந்த நேரத்துல எம்எல்எம் பிசினஸ் அப்படிங்கிறது கொடிகட்டி பறக்குது. இந்த எம்எல்எம் பிசினஸ் மூலமா காசு சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு முடிவை எடுத்த ஜெயலட்சுமி அந்த கான்ஸ்டபிள் மூலமாவே அந்த காவல் நிலையத்துல இருக்கிற எல்லா அதிகாரிகளையும் எம்எல்எம்ல இன்வெஸ்ட் பண்ண வைக்கிறாங்க. அதன் பிறகு அந்த ஸ்டேஷன்லேயே இருந்த ஒரு எஸ்ஐ கூடயும் தொடர்பு உண்டாகுது. எஸ்ஐயோட தொடர்பு ஏற்பட்ட உடனேயே அந்த கான்ஸ்டபிளை கலட்டி விடுறாங்க. அதன் பிறகு ஒரு இன்ஸ்பெக்டரோட தொடர்பு ஏற்படுது, எஸ்ஐயை கலட்டி விடுறாங்க. அதன் பிறகு ஒரு டிஎஸ்பி கூட தொடர்பு ஏற்படுது. அதன் பிறகு இன்ஸ்பெக்டரை கலட்டி விடுறாங்க. இப்படி பெரிய அளவிலான அதிகாரிகள் அப்படின்னு அடுத்தடுத்து தன்னோட வாழ்க்கையை மேல கொண்டு போய்கிட்டே இருக்கிற சிவகாசி ஜெயலட்சுமி அந்த ஒரு பெரிய அதிகாரியோட மனைவி மாதிரியே தன்னை சித்தரிச்சுக்கிட்டு பல இடங்கள்ல வசூல் செய்யக்கூடிய வேலைகளையும் செய்யறாங்க. அந்த அதிகாரி ஜெயலட்சுமியோட காதல் வலை காம வலையிலேயே வீழ்ந்து கிடந்ததால அவரும் தன்னோட மனைவியை கூட பிரிஞ்சு ஜெயலட்சுமி கூடயே வாழவும் ஆரம்பிச்சாரு. இந்த சூழல்ல ஜெயலட்சுமி எம்எல்எம் விஷயமா நான் வெளியூருக்கு போறேன் அப்படின்னு அடிக்கடி அந்த அதிகாரியை ஏமாத்திட்டு வெளியூர்களுக்கும் போய் பல மாவட்டங்கள்ல இதே மாதிரி காவல்துறை உயர் அதிகாரிகள் எல்லாத்தையும் தன்னோட வலையில வீழ்த்துறாரு. ஒரு கட்டத்திற்கு மேல இவருக்கு தொடர்பு இல்லாத காவல்துறையினரே இல்ல, எல்லா மாவட்டத்திலையும் உள்ள உயர் அதிகாரிகள் எல்லாத்து கூடயும் இவருக்கு தொடர்பு இருக்கு அப்படிங்கிற அளவுக்கு தன்னோட நெட்வொர்க்கை ரொம்ப பெருசாவே வளர்க்கிறாரு. இது எல்லாத்துக்குமே மூலதனமா இருந்தது ஜெயலட்சுமியோட கல்வியோ அறிவோ கிடையாது, அவரோட அழகான வசீகரமான முகம்தான். இதை பார்த்து தான் பல காவல் அதிகாரிகள் சிவகாசி ஜெயலட்சுமியோட மடியிலேயே வீழ்ந்து கிடந்தாங்க. அவங்க கேட்கிற காசை எல்லாத்தையும் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இவரோட எம்எல்எம் மார்க்கெட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட பழக்கத்துல இருக்கக்கூடிய அதிகாரிகள் மூலமா அந்தந்த ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய காவல்துறையினர் எல்லாரையுமே இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ண வைக்கிறாங்க. அதற்கு அவங்களுக்கு திருப்பி கொடுக்கக்கூடிய பணத்திற்கு பதிலாக அவர்களோட குடும்பத்தினரை டூர் அழைச்சிட்டு போறது, அவர்களோட நெருக்கமாகிறது, அவர்களுக்கு தேவையான அந்தரங்க பணிகளை செய்யறதுன்னு இப்படி எல்லாத்தையுமே செஞ்சுக்கிட்டு இருந்ததால காவல்துறையினரால இவரை எதுவும் கேட்க முடியாமலும் போயிடுச்சு. ஒரு கட்டத்திற்கு மேல மற்ற காவலர்கள் எல்லாருக்குமே தெரிய வருது, இவங்களை நம்ம அந்த அதிகாரியோட மனைவின்னு நினைச்சு ஒதுங்கி இருந்தோம், கடைசியில இவங்க இவரோட தொடர்புல இருந்திருக்காங்க, இவர் கூட தான் தொடர்புல இருந்தாங்கன்னு பார்த்தா அந்த டிஸ்ட்ரிக்ட்ல அவர் கூடயும் தொடர்புல இருந்திருக்காங்க. அப்ப இது ஏதோ தப்பா படுதே அப்படின்னு சொல்லி எல்லாரும் சிவகாசி ஜெயலட்சுமியை மறைமுகமா கண்காணிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் தெரிய வருது, இருபதுக்கும் மேற்பட்ட அதிகாரிகளை சிவகாசி ஜெயலட்சுமி தன்னோட வலையில வீழ்த்தி ஏகப்பட்ட காசு சம்பாதிச்சிருக்கார் அப்படிங்கிறது. இந்த விவகாரத்துல ஏட்டு Kannan, S I Shahjahan, inspector Ilango, Madasamy, D S P Rajasekar இத்தனை பேர் இதுல இருக்காங்க அப்படிங்கிறது அதன் பிறகு நீதிமன்றத்துக்கு தெரிய வருது. இதனால இந்த சிவகாசி ஜெயலட்சுமி எப்படியாவது பிடிக்கணும் அப்படின்னு காவல்துறையினர் மறைமுகமா பிடிச்சு இவரை ஏதாவது பண்ணி பணத்தை திரும்ப எடுக்கணும்னு நினைக்கும் போதுதான் அவரோட தந்தை இப்படி ஒரு தந்தியை நீதிமன்றத்துக்கு அனுப்பியிருக்காரு. இந்த வழக்குல காவல்துறையினர் சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதால மதுரை உயர்நீதிமன்ற கிளையோட தலைமை நீதிபதியாக இருந்த சுபாஷன் ரெட்டி இந்த வழக்கை சிபிஐக்கு மாத்தி உத்தரவிடுறாரு. சிபிஐ தீவிரமா விசாரணை செய்யும் போதுதான் சிவகாசி ஜெயலட்சுமி எம்எல்எம் மூலமா மிகப்பெரிய அளவுல மோசடி செஞ்சிருக்கார் அப்படிங்கிறதும், இவரோட மோசடியில வீழ்ந்தவர்கள் பெரும்பகுதியினர் காவல்துறையினர் தான் அப்படிங்கிறதும் தெரிய வருது. இதனால சிபிஐ தன்னோட விசாரணை அறிக்கையை நீதிமன்றத்துல தாக்கல் பண்ணுது. அந்த அறிக்கையில சிவகாசி ஜெயலட்சுமி மோசடி செஞ்சிருக்கார் அப்படிங்கிறது உறுதியாயிருக்கு. மற்றபடி சம்பந்தப்பட்ட காவல்துறையினர் மீது துறை ரீதியான விசாரணை நடத்தினா மட்டும் போதும், அவங்க மேல வழக்கு பதிவு செய்ய வேண்டியதில்லை அப்படின்னு தன்னோட அறிக்கை அப்படிங்கிறதையும் தாக்கல் செய்து, இதன் பிறகு சிவகாசி ஜெயலட்சுமி கிட்ட ஏமாந்த பல காவல்துறையினர் புகார் அளிக்கலை அப்படின்னாலும் காவல்துறையினரோட மனைவி மாதிரி இவர் பல இடங்கள்ல செய்த வசூல் வேட்டைகள் எல்லாமே ஒன்னொன்னா வழக்கா பதிவு செய்யப்பட்டு இவர் மேல எட்டு மோசடி வழக்கு உட்பட இருபது வழக்குகள் தொடுக்கப்படுது. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி நாலாவது ஆண்டு இந்த சிவகாசி ஜெயலட்சுமி கைது செய்யப்பட்டாரு. அந்த காலகட்டத்துல ஒட்டுமொத்த தமிழக காவல்துறையவே உலுக்குன ஒரு பெயரா இந்த சிவகாசி ஜெயலட்சுமி அப்படிங்கிற இந்த பெயர் இருந்துச்சு. அதன் பிறகு காலப்போக்கில் இந்த பெயர் மறந்துருச்சு அப்படின்னு நினைக்கலாம். ஆனா அதுதான் இல்லை. இந்த சிவகாசி ஜெயலட்சுமியோட இந்த வழக்கு அப்படிங்கிறது பெரிய அளவுல பேசுபொருளா இருக்கிற நேரத்துல ரெண்டாயிரத்தி நாலாவது வருடம் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி வீரப்பன் என்கவுண்டர் செய்யப்பட்டதால அந்த விஷயம் இதை விட பெரிதா பேசப்பட்டதால இந்த சிவகாசி ஜெயலட்சுமியோட விஷயம் அடங்கி போயிடுச்சு. சிவகாசி ஜெயலட்சுமி மீது வழக்கு தொடுக்கப்பட்டாலும் கூட இவருக்கு பெரிய அளவுல தண்டனைகள் எதுவும் கிடைக்காம ஒன்னரை ஆண்டுகள் மட்டுமே சிறையில இருந்துட்டு அதன் பிறகு விடுதலையும் ஆனாரு சிவகாசி ஜெயலட்சுமி. அதன் பிறகு தன்னோட இயல்பு வாழ்க்கையை பார்க்கிறேன் அப்படின்னு ஒதுங்கி இருந்தாலும் காலம் குறுக்கு வழியில சம்பாதிச்சவர்களை நிச்சயமா அழிச்சே தீரும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டாயிரத்தி நாலாவது வருடம் நடந்து முடிந்த இந்த சம்பவத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாவது வருடத்துல மறுபடியும் ஒரு ட்விஸ்ட் கிடைச்சது. அது என்ன அப்படின்னா, திருச்சியில இருக்கக்கூடிய ஒரு மோசடியான நிதி நிறுவனம் அப்படிங்கிறது பல பேரை ஏமாத்தி இருக்கு. நிறைய பேர் இந்த நிதி நிறுவனத்துல அதிக வட்டி கிடைக்குதுன்னு பணத்தை இழந்திருக்காங்க. அப்படி பணத்தை இழந்தவர்கள் எல்லாருமே போராட்டம் நடத்தும் போதுதான் சிவகாசி ஜெயலட்சுமியும் இந்த நிறுவனத்துல மூணே முக்கால் கோடி ரூபாய் பணத்தை இழந்திருக்கார் அப்படிங்கிறதும் தெரிய வந்தது. இப்படி காவல்துறையினரை ஏமாத்தி அவரோட நெருக்கமானவர்கள் மாதிரி காமிச்சுக்கிட்டு செல்வந்தர்களை எல்லாத்தையும் ஏமாத்தி சொத்து சேர்த்து திருடி சம்பாதிச்சு வச்சிருந்த பணத்தை எல்லாம் ஒரு போலி நிதி நிறுவனத்துக்கிட்ட இழந்தாரு சிவகாசி ஜெயலட்சுமி. நீதிமன்றம் அவரை தண்டிக்காம விட்டிருக்கலாம், காவல்துறை அவரை தண்டிக்காம விட்டிருக்கலாம். அதே நேரத்துல ஒரு கர்மா அப்படிங்கிறது அவரை தண்டிச்சிருச்சு. மறுபக்கம் இவருக்கு உதவி செய்த பல காவல்துறை அதிகாரிகளும் மன உளைச்சலுக்கு ஆளானாங்க. எல்லாரோட பெயரும் அவ பெயராகவும் ஆச்சு. அதே நேரத்துல காவல்துறையினரும் தங்களோட இச்சைகளுக்காக இந்த சிவகாசி ஜெயலட்சுமியோட அழகுல மயங்கி தங்களோட வேலைகளை செய்யாம விட்டுருக்காங்க அப்படிங்கிறதையும் மறுக்க முடியாது. இந்த சிவகாசி ஜெயலட்சுமியோட வழக்குல விசாரணை அதிகாரியா இருந்த ஒரு இன்ஸ்பெக்டர், அவரோட பெயர் நாம சொல்ல வேணாம், அவரும் சிவகாசி ஜெயலட்சுமிக்கு உதவி செய்தார், நம்மளும் பிடிபற்றுவோம் அப்படிங்கிற ஒரு அவமானம் தாங்க முடியாம தற்கொலை செய்து கொண்டார் அப்படிங்கிறதும் உண்மை. அதே மாதிரி இந்த சிவகாசி ஜெயலட்சுமியோட வழக்குல முக்கியமான புள்ளியா இருந்த டிஎஸ்பி ராஜசேகர் அவர்களோட மனைவியும் அவமானம் தாங்காம தற்கொலை செய்து கொண்டார். நம்மளோட வாழ்க்கையிலும் எங்கேயாவது எந்த ரூபத்திலேயாவது ஒரு ஜெயலட்சுமி நம்மளையும் நெருங்கலாம். இல்லைன்னா எம்எல்எம் அப்படிங்கிற பேர்ல ஏதாவது ஒரு ஏமாற்று கும்பல் உங்களை நெருங்கலாம். அவங்க கிட்ட எச்சரிக்கையா இருங்க. இதுக்கு சிவகாசி ஜெயலட்சுமியோட வழக்கு ஒரு பாடமா இருக்கும்னு சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்றேன்.